பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக்கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
குரோதி வருஷம் மாசி மாச பலன்களை பார்ப்பதற்காக சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சோமையாகிய நானும் டாக்டர் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம். மாசி மாத பலன்களை பற்றி ஐயா கிரக நிலவரம் எப்போலேருந்து தொடங்குது, மாசி மாதம் எப்போ தொடங்குது, எப்போ இந்த கிரக நிலையெல்லாம் எப்படி இருக்குன்னு ஐயா சொல்லுவாங்க.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு மாதமும் மாத பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதே போல் வருஷ பலன்கள் பார்த்துட்ருக்குறோம். அதே போல் ஒவ்வொரு கிரக பயிற்சி பலன்களும் பார்த்துட்ருக்குறோம். அதுபடி பார்க்கும்பொழுது நாம் இப்போ பார்க்க போகிறது மாசி மாத பலன்களை பார்க்க போகிறோம். நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் மாசி மாதம் 1ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரலும். ஆங்கில தேதி அப்படின்னு எடுத்துட்டோம்னாக்கா 13/2/2025 அன்னைக்கு குருவாரம், அதாகப்பட்டது வியாழக்கிழமையிலேருந்து 14/3/2025 வெள்ளிக்கிழமை முடியுது. ஆரம்பிக்கிற நாளே குருவாரத்திலையும் முடியிற நாள் சுக்கிரவாரத்திலையும் அற்புதமான இந்த மாசி மாதம் பிறக்குது. இந்த மாசி மாதத்தில் பொறுத்தளவுக்கு என்னென்ன விசேஷ தினங்கள் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஒவ்வொரு மாதமும் விசேஷ தினங்கள் வரும். இந்த மாதத்துக்கு உண்டான விசேஷ தினங்கள் அப்படின்றத பார்க்கோம் அப்படின்னாக்க 25/2/2025 காஞ்சி ஸ்ரீ மகாபெரிவாளன் அழைக்கப்படுகின்ற ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய ஜெயந்தி விழா அன்னைக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 26/2/2025 எல்லா சிவராத்திரிலையும் வசந்த சிவராத்திரி அப்படின்றது மாசி மாதத்தில் வர மகா சிவராத்திரி, ரொம்ப வசந்த சிவராத்திரி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 6/3/2025 எல்லாருடைய ஆசைகள், இந்த மனிதனாக இந்த உலகத்தில் பிறந்தவனோட ஆசை ஒரு சின்ன வீடாவது இருக்கணும், கெளிப்பாழாலும் தனிப்பாழாக இருக்கணும், தனி வீடு ஒன்று இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு வசந்த நாளான வாஸ்து நாள் அன்னைக்கு, வாஸ்து அன்னைக்கு பூஜை போட்டு நாம் தொடங்கினோம்னா வீடு கட்டுறதுல எந்த விதமான தடங்கல்களும் வராது. ஒரு சில பேர் வீடு கட்டிட்டு 3 மாதத்தில் 6 மாதத்தில் பணம் இல்லைன்னு விட்ருவாங்க, பொருள் கிடைக்கலன்னு விட்ருவாங்க, வீட்டில் ஏதாவது அசுப நிகழ்வு இருந்துன்னு விட்டுருவாங்க. இதுக்கெல்லாத்துக்கும் வசந்த நாள் வாஸ்து நாள். அந்த வாஸ்து நாள் நம்ம பூஜை போட்டோம்னா கண்டிப்பாக அது எந்த விதமான தடைகளும் தாமதமும் இல்லாமல் நல்லபடியாக முடியும். அதுவும் இந்த பர்டிகுலர் டைம் சொல்கிறேன் பார்த்துக்குங்க. காலையில் 9:42லேருந்து 11:12க்குள்ளார நம்ம அந்த வாஸ்து பரிகார பூஜை, வாஸ்து பரிகார பூஜை அப்படின்றத பொறுத்தளவுக்கு நம்ம இருக்கக்கூடிய வாங்கக்கூடிய மண் அதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு தெரியாது. அதனால் மண்ணுக்கு பூஜை போட்டு தொடங்கும் போது நல்லபடியாக இருக்கும். அதுவும் பார்த்தோம் அப்படின்னாக்க பூதபலி, பிரேத பலி, திக்பலி எல்லாம் போட்டுட்டு அந்த மண்ணுக்கு உண்டான பூஜையை போட்டு தொடங்கிட்டோம்னா அத்தனை தோஷமும் மண்ணில் உள்ள அத்தனை தோஷமும் விலகிறோம். எந்தவித தடையும் தாமதமும் இல்லாமல் வீடு நல்லபடியாக முடியும். அப்படியேற்பட்ட வசந்த வாஸ்து நாள் வருது 6/3/2025. அதுவும் பார்த்தோம்னாக்க குருவாரத்தில், குருவாரம்னா வியாழக்கிழமையில வருது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 11/3/2025 செவ்வாய்க்கிழமை மங்களவாரத்தில் காஞ்சி குரு ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய ஆராதனை விழா தொடங்கக்கூடிய காலகட்டம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க மகாமகம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு குரு பகவான் சிம்மத்தில் வர்றது மகாமகம். 12 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு குரு பகவான் சிம்மத்தில் வர்றது மகாமகம். அதுக்கு ஈக்குவலானது மாசி மாசத்தில் வரக்கூடிய மகம். மாசி மாசத்தில் வரக்கூடிய மகாமகமுக்கு ஈக்குவலானது மாசி மகம். அந்த மாசி மகம் வர்றது 12/3/2025 அற்புதமான புதன்கிழமையில அன்னைக்கு வருது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 14/3/2025 காரடையான் நோன்பு. கட்டிய கணவருக்கு எந்த விதமான பங்கமும் இல்லாமல், நோய் நொடி இல்லாமல், உயிருக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் பெண்கள் கொண்டாடக்கூடியது அப்படின்றது காரடையான் நோன்பு. இந்த காரடையான் நோன்பை பொறுத்தளவுக்கு எந்த டயத்தில் கொண்டாடணும் அப்படின்னு பார்த்தோம்னாக்க மாலை வேளையில் 6:14க்கு அப்புறம் கொண்டாடணும்னாக்க மிக சீரும் சிறப்புமாக இருக்குமா, மிக சீரும் சிறப்புமாக இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 13/3/2025 ஒருத்தருக்கு ஒருத்தர் கலர் பொடிகளை வண்ணப்பொடிகளை தூவி சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாள் அப்படின்றது ஹோலி பண்டிகை அப்படின்றது இந்த 13/3/2025 ஹோலி பண்டிகை. இப்படி இந்த மாதத்தில் மாசி மாதத்தில் இவ்வளோ விசேஷ தினங்களோட தொடங்குது. இதை தவிர பார்த்தோம்னாக்க இந்த மாசி மாதத்தில் கிரக நிலவரம் எந்தெந்த ராசியில் என்னென்ன கிரகங்கள் இருக்காங்க அப்படின்றத பார்ப்போமா. காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாம் வீடான ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கார். இந்த குரு பகவானை பொறுத்தளவுக்கு கடந்த காலகட்டங்களில் வக்ரகதியாகி பலம் இழந்து இருந்தார். இப்போ வக்ர நிவர்த்தியாகி பலம் பெற்று இருக்கிறார் ரிஷபத்தில். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மிதுனத்தில் செவ்வாய் பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க கேது பகவான் காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியில கேது பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி 11வது வீடான கும்ப வீட்டில் புத பகவான், சூரிய பகவான், சனி பகவான் சேர்ந்து இருக்கிறாரு. இந்த புத பகவானை பொறுத்தளவுக்கு 26/2/2025 அவர் மீனத்துக்கு மாறுறாரு.
அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க அந்த புத பகவானும் வக்ரகதி அடைகிறார். எப்போ வக்ரகதி அடைகிறாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க 9/3/2025 வக்ரகதி அடைகிறாரு. இதை பொறுத்தளவுக்கு, அதை தவிர செவ்வாய் பகவானை பொறுத்தளவுக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறது 21/2/2025. அதே போல் சுக்கிர பகவான் வக்ரகதி அடைகிறது 4/3/2025. 4/3/2025 சுக்கிர பகவான் மீன ராசியில் ராகு கூட சேர்ந்து வக்ரகதி அடைகிறாரு. இப்போ இதில் பார்த்தோம்னாக்க, இந்த இடத்துல பார்த்தோம்னாக்க குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறாங்க. பரிவர்த்தனை யோகம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க அவங்கவுங்க வீட்டில் ஆட்சி செலுத்தக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லலாமா? சொல்லலாம். அதை தவிர 3 கிரகங்கள் வக்ரகதியில் இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு சுக்கிர பகவான் வக்ரகதி, செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி அடைஞ்சிடுறாரு, புத பகவான் வக்ரகதி அடைகிறாரு. அப்போ இதே மாதிரி உள்ள இனிமையான சூழ்நிலையில் இந்த மாசி மாதம் பிறக்குது. இப்போ இந்த மாசி மாதத்தில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு கிரக ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் உள்ளது அப்படின்றத நாங்கள் 3 பேரும் இப்போ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அந்த டிஸ்கஸை உங்களுக்கு தரோம். நல்லது, நமஸ்காரம். அன்பார்ந்த தனுராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ராசிநாதனான குரு ராசிக்கு 6ல் கடந்த காலகட்டங்களில் வக்ரத்தில் இருந்து பலம் இழந்து இருந்தார். 6ஆம் இடத்துல ராசிநாதன் போவதனால தேவையற்ற மன கிளேச்சமும் தேவையற்ற மன பயம், மன பதட்டம், குழப்பம், வேலையில் குழப்பம் எல்லாமே இருந்துக்கிட்டு இருந்துச்சு. பொருளாதாரத்தில் ஏற்றத்தாழ்வுகளும் இருந்துகிட்டு இருந்துச்சு. இவர் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். எப்போ? 15/2 வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். அப்போ குரு நல்லபடியாக ஆகி போயிட்டார். என்ன சாமி, குரு அப்படி இருந்தாலும் 6ல் தானே இருக்கார் சாமி, அவர் பண்ணால் கஷ்டம் தானே கொடுப்பாரு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பொறுத்தளவுக்கு உங்களுடைய 6ஆம் இடத்ததிபதியான சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறாங்க. சுக்கிரனோட வீட்டில் குருவும் குருவோட வீட்டில் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்காங்க. பரிவர்த்தனை யோகம் மட்டும் பெறல, அங்கே சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அங்கே புத பகவான் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். எப்போ ஒரு உச்சம் பெற்ற கிரகமும் ஒரு நீச்சம் பெற்ற கிரகமும் சேர்ந்து இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க அதுக்கு பேர் நீச பங்க ராஜயோகம்னு பேர். அப்போ அந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் நம்மளுடைய ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் எடுத்துட்டா கூட அந்த நீசபங்க ராஜயோகத்தில் தான் அவர் பெரிய லெவலுக்கு வந்தார். பாலச்சந்திரன் கண்ணில் ஆப்டார், பெரிய லெவலில் வந்தார். அதே போல் இந்த மாசி மாதத்தில் இந்த தனுர் ராசிக்காரங்களுக்கு நீசபங்க ராஜயோகம் வேலை செய்யுமா? வேலை செய்யும். இது எல்லா காலகட்டங்களையும் வருமா அப்படின்னா எல்லா காலகட்டங்களையும் வராது. ஏன் அப்படின்னாக்க சுக்கிரன், புதன், சூரியன், செவ்வாய் இவங்க எல்லாருமே சூரிய பகவான் 30 நாள்லேருந்து 31 நாளைக்கு ஒரு ராசிலேருந்து ஒரு ராசி கிடப்பாங்க. பாக்கி எல்லா கிரகங்களுமே பொறுத்தளவுக்கு 41 நாள்லேருந்து 45 நாள் கிடப்பாங்க. இதை மாதிரி அரிதுக்கும் அரிதான நிகழ்வுகள் நிகழக்கூடிய காலகட்டங்கள் மாசி மாதம். அப்போ இந்த மாசி மாதம் அப்படின்றது தனுர் ராசிக்காரங்களுக்கு அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாம். சரி, அடுத்தது 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவானும் சூரிய பகவானும் இருக்கிறாங்க. எப்பொழுதுமே நீங்கள் சொல்லக்கூடிய சொல் அப்படின்றது உங்களுடைய ஃப்ரெண்டுக்கும் சரி, உங்களுடைய உற்றார் உறவினருக்கும் சரி தவறுதலாக புரியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா பகை பெற்ற சூரியன் உட்கார்ந்துருக்காரு, ஆட்சி பெற்ற சனி உட்கார்ந்துருக்காரு. ரெண்டு பேருமே அப்பா பையன்தான். இருந்தாலும் நீங்கள் சொல்ல சொல் தவறுதலாக புரியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் பேசுகிறதுக்கு முன்னாடி ஒரு ட்ரிப்புக்கு 10 ட்ரிப்பு யோசித்து வார்த்தையை விடுங்க. வார்த்தை இல்லாட்டி அடுத்தவங்கள்ட்ட அது தவறுதலாக புரிஞ்சு கொள்ளப்படும், அது பிரச்சனையாகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அடுத்தது ஜோதிட சாஸ்திரத்தில் 4ஆம் இடம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு வண்டி வாகன மாத்ருஸ்தானம். இப்போ 4ஆம் இடத்துல பார்த்தாக்க உச்சம் பெற்ற சுக்கிரனும் ராகு பகவானும் மற்றும் நீச்சமடைஞ்ச புத பகவானும் இருக்காருங்க. கடந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு அம்மாவுக்கு உடல்நலத்தில் தொந்தரவு இருந்த காலகட்டங்கள் அத்தனையும் விலகி மாத்திரோட உடல்நல நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. 7ஆம் இடத்துல செவ்வாய் கடந்த காலகட்டங்களில் வக்ரமாகி இருந்தார், இப்போ வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். வண்டி வாகனம் வீடு வாங்கணும்னு முயற்சி செய்யுங்க. உதாரணத்துக்கு எடுத்துப்போமே, சைக்கிள் வச்சுட்டு இருக்கவங்க டூ வீலரும், டூ வீலர் வச்சுருக்கிறவங்க காரும், கார் வச்சுருக்கிறவங்க லக்ஸரி காரான சேடன் கார்களும் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க தனுர் ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு இந்த மாதம் அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? சொல்லலாம். இந்த சுக்கிரனும் புதனும் மற்றும் சூரியனும் இந்த மாதத்தில் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறதுல என்னென்ன நன்மையும் என்னென்ன தீமையும் சொல்லுவாங்க அப்படின்றத Astro KS Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது பொதுவாகவே மாத பலன் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம 4 கிரகங்களை பொதுவாக சொல்லுவோம். அதனுடைய மாற்றங்களை வச்சு தான் அந்த மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம். அதில் பார்த்தாலேயானால் சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த 4 கிரகங்களும் எந்த அளவுக்கு மாறுதல்களை ஏற்படுத்தும் அப்படின்ற பொறுத்து தான். இந்த மாதம் பார்த்தீங்களேயானால் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய அளவில் சுக்கிரன் உச்சம் பெற்று போகிறார். சுக்கிரன் உச்சம் பெற்று போகிறது என்ன சார் இது பெரிய விஷயமா? அதுவும் வந்து சுக்கிரன் வந்து இந்த தனுசு மீன ராசிக்காரர்களுக்கெல்லாம் அந்த அளவு ஏற்றத்தை கொடுக்காதே, அது போய் உச்சம் பெற்றதுன்னா எந்த கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அப்படி இருக்கக்கூடிய பட்சத்திலும் சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகம் ஆகிறதுனால 4ஆம் இடத்துல வந்து குரு ஆட்சி பெற்றதற்கு சமமாக இருக்குது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் படிக்கக்கூடிய குழந்தைகள் அவளுக்கு பெரிய ஏற்றம், புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம். அது தவிர பார்த்தாலும்னா வேலையில் புதிய வேலை மாறுதல்கள் ஏற்படும். ஏன்னா 6ஆம் இடத்துல 6ஆம் அதிபதி ஆட்சி பெற்றதற்கு சமம். அதனால் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. போட்டித் தேர்வுகளை வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். போட்டின்னு வரும்பொழுதே உங்களுக்கு போட்டிக்கு யாரும் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். அது தவிர பார்த்தீங்கன்னா புதிய கடன் உருவாகக்கூடிய வாய்ப்பு, கடனும் சுபக்கடனாக இருக்கக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் வந்து இந்த காலகட்டமான மாசி மாதத்தில் நடக்கும். இதை தவிர பார்த்தாலேயானால் சூரியன் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதி 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் போயிருக்கார். முயற்சி ஸ்தானத்தில் முயற்சி ஸ்தானாதிபதி அவர் வந்து கும்பத்திலேயே இருக்கிறதுனால பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியவர். அதை தவிர வந்து இந்த முயற்சிக்கெல்லாம் வந்து அதிபதினு சொல்லக்கூடியவர், மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய சகோதர ஸ்தானத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடியவரும் வந்து பார்த்தோம்னா செவ்வாய். பொதுவாகவே சகோதர காரகன்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய். அவர் சம சப்தமத்தில் வேற இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தலையானால் மூன்றாம் இடம் வலுப்பெற்று போகிறது. ஏன்னா மூணாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனாலையும் சிறு சிறு பின்னடைவுக்கு பிறகு உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய, அதாவது ஒன்பதாம் அதிபதியான சூரியன் உங்களுக்கு சில பாக்கியங்களை ஏற்படுத்துவார். என்ன பாக்கியம் ஏற்படுத்துவார்னா வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுப்பார். ஏன்னா ஆறாம் இடமும் வலுப்பெறுறது, நாலாம் இடத்துல படிப்பு ஸ்தானமும் வலுப்பெறுறது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். 11ஆம் அதிபதியானவர் சுக்கிரன், அவர் வந்து உச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம். இது வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு புதன் மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்துக்கு போகிறார். நான்காம் இடத்துல போய் இருக்கக்கூடியவர் 7 10 அதிபதின்றவர் நாலாம் இடத்துல நீச்சம் அடைகிறாரு. இதனால் வந்து தொழில் அதிகமாக பாதிக்கப்படுமா அப்படின்னா இல்லை. தொழிலில் வந்து திடீர் யோகம் வரக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா நீச்ச பங்கம் அடைகிறார். 7 10 அதிபதி பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸாக இருக்கட்டும், சொந்த தொழிலாக இருக்கட்டும், இவங்களுக்கு திடீர் வியாபாரங்கள்லையும் சரி திடீர் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக வந்து ரொம்பவும் வந்து ஒரு பின்னடைவு இருந்துட்டு இருந்தவங்களுக்கு திடீர்னு ஒரு பெரிய மாற்றங்கள் வந்து பணவரவு தொழில் மூலியமாக ரொம்பவும் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு வெற்றி செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து பெரிய அபிவிருத்தி இருக்கும், புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டேன். இருந்தாலும் சில நாட்கள் இந்த முயற்சிகளை தவிர்க்க வேண்டியது நல்லது. அந்த சில நாட்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி நம்ம ஐயா சக்தி சோம ஐயா சொல்லுவாங்க. அதை தவிர இந்த மாதத்தில் உங்களுக்கு எந்த விதமான கோவிலுக்கு போனால் அது வந்து உங்களுக்கு வெற்றியை இன்னும் மேம்படுத்தும் அப்படின்றத பற்றியும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா ரெண்டு பேருமே. அதாவது சந்திராஷ்டம தினங்கள் சொல்லக்கூடிய நாட்களை வந்து தவிர்க்கணும்னு நம்ம சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டமம் அப்படின்னு சொன்னால் சந்திரன் வந்து உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய காலத்தை சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது அந்த ராசிக்கு 8ஆம் இடத்துல சஞ்சரிக்கிற காலம் வரக்கூடிய காலத்தில் செய்யக்கூடாத நிகழ்வுகள் என்னென்ன அப்படின்னு கேட்டால், பிரயாணங்கள் எதுவுமே எந்த பிரயாணமாக இருந்தாலும் தவிர்க்கணும். அதாவது வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம், உள்ளூருக்குள்ளர இதெல்லாம் கூட வெளியூர் அதெல்லாம் தவிர்க்கிறதே நல்லது.
அதே போல் புதிய முயற்சிகள் எதுவும் புதுசாக தொடங்குறது எதுவும் செய்ய வேண்டாம். ரொட்டீன் ஒர்க்குகளை மாத்திரம் செய்துக்கிறலாம். அந்த மாரி பண்ணினீங்கன்னா நல்லது. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால், 8ஆம் இடங்கிறது மறைவிடஸ்தானம். அந்த மறைவிடஸ்தானத்தில் அவர் சஞ்சரிக்கிற போது சந்திரன் அப்படின்னா மதிகாரகன்னு அர்த்தம். அப்போ மதி வந்து நமக்கு வந்து மழுங்கிடும். அந்த மதி மழுங்கி போனதுனால நம்ம வந்து செயல்பட முடியாது, சரியான கருத்துக்களை கொண்டு செயல்படுத்த முடியாது. அது விபரீதமான விளைவுகளை ஏற்படுத்திடும். அதுக்காகத்தான் இந்த நாட்களை வந்து தவிர்க்கணும்னு சொல்கிறோம். அந்த நாட்கள் என்னென்னங்கிறத சொல்கிறேன். அதாவது 9/3/2025 ஞாயிற்றுக்கிழமை 8:28 ஆரம்பமாகுது. 9/3/2025 திங்கட்கிழமை, 9/3/2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு வந்து 8:28க்கு தொடங்குது. அதுக்கப்புறம் வந்து 10ஆம் தேதி 11ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. இந்த 2.25 நாட்களை வந்து இந்த இதுகளை தவிர்க்கிறது வந்து மிக மிக நல்லது. மேலும் உங்களுக்கு இந்த மாதத்துக்கு வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்குற போது இதில் தென்குடி திட்டையில் உள்ள குரு பகவானை போய் தட்சிணாமூர்த்தியை போய் வழிபடுறது சால சிறந்ததாக இருக்கும். அது வந்து வியாழக்கிழமையில் அவரை போய் பண்ணணும். முடிஞ்சவங்க கண்டிப்பாக வந்து தென்குடி திட்டையே போய் பண்ணிட்டு வாங்க. ஏன்னு கேட்டால் குரு வந்து உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். அதனால் தென்குடி திட்டையே போய் வணங்கிட்டு வர்றது, ஒரு வியாழக்கிழமையாவது போய் வணங்கிட்டு வர்றது நல்லது. மேலும் போக முடியலை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கோயில்களில் தட்சிணாமூர்த்தியை போய் வியாழக்கிழமைகளில் போய் இந்த 4 வாரமுமே போய் வணங்கிட்டு வர்றது நல்லது. அதுலேயும் வந்து காலையில் வந்து ஒரு 9 மணிலேருந்து 10:30 மணிக்குள்ளே போகலாம். இல்லைன்னா மாலை நேரமாக இருந்ததுன்னா 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. அதனால் இந்த மாதம் முழுவதும் நன்மையாக அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய ஆஸ்ட்ரோ KS ஐயங்காருங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரை நல்ல ஒரு ஏற்றமான மாதம். 4-6 பரிவர்த்தனை குடும்பத்தில் நல்ல ஒரு அமைதியை கொடுக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. முயற்சிகளில் சிறு சிறு தடங்கள் வந்து வெற்றியை கொடுக்கும். தந்தையின் சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு, அதுவும் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டு, அதை தவிர வந்து கோல்ட் ஸ்மித்து, அதை தவிர பேங்கிங் அக்கௌண்ட்ஸு, பேங்க்கில் வேலை செய்கிறவங்க, கேஷியராக இருக்கிறவங்க, தங்க நாணயம் விற்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலமாக இருக்கக்கூடிய காலகட்டம். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு திடீர் பொருளாதார உயர்வு ஏற்படும். 5ஆம் அதிபதி 7ஆம் இடத்தில் இருப்பதன் மூலியமாக கொஞ்சம் வந்து காதல் வயப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அது தவிர தேவையற்ற இடங்களில் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. தேவையற்ற இடங்களில் வாய் தூக்கால் பேசாமல் இருப்பது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் பொறுமையாக இருந்து உங்களுடைய விஷயங்களை சாதிக்கக்கூடியதும், மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவும், புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியத்தையும் கொடுத்து, அதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய தாயின் உடல்நிலையில் ஏற்றமும் தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவும் இருக்கக்கூடிய காலமாக அமையப்போகிறது. இந்த மாதம் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றமான மாதமாக இருக்கும்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.